நம்மளோட கண்ணுவலி காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கண்ணுவலிக்காய் நிறைய வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னதான் செடி புழக்கமாக இருந்தாலும் நம்ம வந்து எடுக்க எடுக்க டக்கு டக்குன்னு வெடிச்சிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 1 வீக் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் காய் கிட்டத்தட்ட வந்து முடியும் ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து எங்களால் தொடர்ந்து எடுக்க முடியல அப்படிங்கிறனால ஒரு ஆள் மட்டும் வர சொல்லியிருக்கோம். அப்பாவும் இன்னொரு ஆள் வந்து கூட சேர்ந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. பொரிச்சு வச்ச கண்ணுவலிக்காய் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு பையில் SKM பையில் போட்டு வந்து வச்சுட்டோங்க. ஒரு பை வந்து ஃபுல்லாக நிறைஞ்சது அப்படின்னா தான் எடுத்து கொண்டு போய் கொட்டுவோம். இப்போது ஃபஸ்ட்டு கொட்டினது வந்து ஒரு பை மட்டும் கொட்டியிருந்தோங்க. அதெல்லாம் வந்து இன்னும் நல்லா காயணும். இந்த மாதிரி வந்து காய் வந்து விதை வந்து பார்த்திங்கன்னா மினு மினுன்னு நீரோடு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வந்து ஃபுல்லாக வெயிலில் காயணும். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகி சுருங்கிடணும். அந்த மாதிரி இந்த அளவுக்கு சுருங்கிருச்சு அப்படின்னா தான் வந்து நம்ம தட்டி எடுத்து சாக்கு பையில் போட்டு மறுபடியும் வைக்க முடியும். அது வரைக்கும் வந்து நல்லா காய வச்சிடணும். இதை வந்து இப்போ மேலே மாடியில் கொண்டு போய் கொட்டியிருக்கோம். கீழேயே கொட்டலான்னு பார்த்தா ஆட்டுக்குட்டிக்கும் கோழிக்கும் காவல் இருக்க முடியல.